அப்பி கருணே ஜனஸ்ய தருணேந்து விபூஷணதாம். கருணே கருணையே, ஜனஸ்ய ஒரு மனுஷனுக்கு, தருணேந்து விபூஷணதாம். தருணேந்து விபூஷணன்னா சந்திர விபூஷணன் அர்த்தம். தருண இந்துனா சந்திரன், தருணனா இளம் பிறை சந்திரன், அதை விபூஷணமாக வச்சுன்னு இருக்கான் சிவன். அப்போ தருணேந்து விபூஷணதா அப்படின்னா சிவபதவி அப்படின்னு. அப்படி கமலாசனத்துவம், கமலாசனன் பிரம்மாவுக்கு பேர். தாமரைப்பூவில் இருக்கிறபடினால கமலத்தையே ஆசனமாக போட்டு உட்காந்துருக்கார் அவர். அதனால் தாமரைப்பூவில் இருக்கிறபடினால அப்படி கமலாசனத்துவம் பிரம்ம பதவி ஆகட்டும். அப்படி தாம விருஷாத்ரிபதேகே, இல்லை இந்த விருஷாத்ரிபதியான திருவேங்கடமுடையானுடைய தாம லோகமான பரமபதம் ஆகட்டும், எதுவானாலும் சரி, இந்த மூணையும் சொல்லியிருக்கார். பிரம்ம பதவி ஆனாலும் சரி, சிவ பதவி ஆனாலும் சரி, இல்லை பரமபதத்தில் ஒரு இருப்பிடம் எதுவானாலும் சரி, இது எல்லாமே தயனால்தான். சிவனுக்கு அழகாக பேர் வச்சார் பாருங்க, தருணேந்து விபூஷணன் அப்படி சந்திரசேகரன் பேர் அவருக்கு. சந்திரனை தலையில் வச்சுன்னு இருக்கார், அதுவும் பிறை சந்திரனை போய் வச்சுன்னு இருக்கார். அதனால் பிறை சூடன் அப்படின்னு சொல்கிறார் தமிழில். தருணேந்துவை விபூஷணமாக வைத்து கொண்டிருக்கிறார். எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால தான் அதுவும் அவருக்கு கிடைச்சிது. ரெண்டு கிடைச்சதான். சுவாமி தேசிகன் சுபாஷித நிவியில் ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லியிருக்கார். சிவனை பார்த்து நம்மளாம் ஒரு விஷயம் கற்றுக்கணும்னு இருக்கார். என்னன்னு கேட்டால் பிரசங்காத்து இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டால் சிவன் வந்து தலையில் சந்திரனை வச்சுன்னு இருக்கார், கழுத்தில் வந்து விஷத்தை வச்சுன்னு இருக்கார். நீலகண்டன் பேர் இல்லையோ, அதனால் அவர் கண்டத்தில் வந்து விஷம் இருக்குது, கழுத்தில் விஷம் இருக்குது அப்படின்னால தான் அது நீளமாக இருக்குது. அது உள்ளுக்குள்ளே போகலை, கழுத்திலே நிற்கிறது, வெளியிலையும் வரலை, ரெண்டும் இல்லாமல் கழுத்தில் நிற்கிறது. அதனால் அவருக்கு வந்து நீலகண்டன் அப்படின்னு பெயர். தலையில் சந்திரன் வச்சுருக்கிறதுனால சந்திரசேகரன் அப்படின்னு பெயர். அவர் என்ன சொல்கிறார், அந்த சந்திரன் இருக்கான் இல்லையோ, அவர் ரொம்ப பிரகாசமானவன், அவங்ககிட்ட தோஷம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே இந்த பூர்ண சந்திரனில் தான் தோஷம் வரும், கலங்கம் வரும். இந்த பிறை சந்திரனில் கலங்கம் கிடையாது. அதனால் கலங்கம் எதுவும் இல்லாமல் தோஷம் எதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய சந்திரனை தலையில் வச்சுருக்கார். தோஷமே இருக்கக்கூடியது, மோசமானது, கெடுக்கக்கூடியது விஷம், அதை கழுத்தில் வச்சுருக்கார். இதுலேருந்து நாம் என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, தோஷமே இல்லாமல் நல்லவராக கலங்கமே இல்லாமல் ஒருத்தர் இருந்தார்னா அவளை தலையில் வச்சு கொண்டாடணும். தோஷத்தோடு கூட இருக்கிறவர் யாராவது ஒருத்தர் இருந்தார்னா அவர் கழுத்துக்குள்ளே வச்சுன்னு தவிர வெளியில் விடக்கூடாது, அவரை பற்றி பேசக்கூடாது, அவரை பார்க்க உள்ளுக்குள்ளே வச்சு அமைக்கணும். அவரை நமக்கு ஒருத்தர்கிட்ட ஒரு பெரிய தோஷம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன், அவர் ரொம்ப மோசமானவர் அப்படின்னு அவரை பற்றி தெரிஞ்சதுன்னா உடனே நம்ம 4 பேர்கிட்ட அதை சொல்லணும் அப்படின்னு நமக்கு தோணும். அது சொல்லக்கூடாதான், அவர் கழுத்திலே வச்சுக்கணுமா. அவரை பற்றி எதுவுமே நம்ம வெளியில் சொல்லக்கூடாது, தோஷத்தை சொல்லக்கூடாது, அவர் கழுத்துக்குள்ளேயே தான் வச்சுன்னு இருக்கணும். முழுங்கவும் கூடாது, வெளியிலையும் விடக்கூடாது. அவர் வந்து நாக்குக்குள்ளே இருக்கணும், உள்ளுக்குள்ளே இருக்கணும், நாக்கில் வெளியில் வந்துடக்கூடாது அவர். அதனால் பிறரிடம் தோஷத்தை சொல்லக்கூடாது. அதே சமயம் பிறரிடம் குணம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த குணையில் தலைமையில் வச்சு கொண்டாடணும் அவரை, அந்த குணங்களை தலைமையில் வச்சு கொண்டாடணும் நம்ம அப்படிங்கிறத இந்த சிவன் காமிக்கிறார் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது சுபாஷ்.